இப்போ நிலவரையில mgr படிச்ச அந்த லைப்ரரி இப்ப எங்க இருக்கு தெரியுமா? கண்ணீரில் ஆடுகிறேன் அப்படின்னு வாலி அந்த பாட்டு எழுதுறாரு. mgr படிச்சு பார்க்க சத்தியத்தையும் சமத்துவத்தையும் ஒருவன் நன்கு உணர்ந்தால் இந்த பிரபஞ்சத்தில் அவன் உணராததே இருக்க முடியாது. Thiraimozhi சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்க, mgr எப்படிப்பட்ட ஒரு அதிசயமான வியக்கத்தக்க மனிதர்னு. mgr சினிமா உலகத்துல நம்பர் ஒன், அரசியல் உலகத்துல நம்பர் ஒன். சினிமா அரசியல்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பெரிய மாசுல mgr ரெண்டுலையும் நம்பர் ஒன்னா இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. அட, சினிமாவில மட்டுமே ஒரு மனுஷன் நம்பர் ஒன்னா இருந்தாலே இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது. இது அரசியலே நம்பர் ஒன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சத்தியமா பத்தாது. நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுத்தா கூட பத்தாது. இப்படி இருக்க MGRக்கு எங்கிருந்து சினிமா அரசியல் தவிர பொது அறிவு, தத்துவ அறிவு, தமிழ் அறிவு இவைகளெல்லாம் MGRஇடம் எப்படி குடிகொண்டிருந்தன? mgr இவற்றையெல்லாம் எங்கு கற்றார், எப்போது கற்றார், எப்படி கற்றார், இதுக்கெல்லாம் MGRக்கு எப்படி டைம் கிடைச்சது என்று வியந்து இன்றும் கூட பல பெரிய மனிதர்கள் MGRஐ வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இது உண்மை. இதற்கு பல சான்றுகளை சொல்லலாம். இந்த வீடியோ பதிவுல சில சான்றுகள் பாருங்க. mgr தன்னுடைய வீட்டு ராமாவரம் தோட்டத்துல நிலவரையில ஒரு லைப்ரரி வச்சிருந்திருக்காரு. MGRஉடைய லைப்ரரியில காண கிடைக்காத உயர்ந்த தமிழ் நூல்களெல்லாம் இருந்திருக்கு. அவற்றையெல்லாம் கூட இவ்வளவு பிஸி ஷெடியூலுக்கு மத்தியில அவ்வப்போது நடுநிசியில் கூட mgr தனிமையிலிருந்து கற்றிருக்கிறார். ஆக mgr தூங்கிய நேரங்கள் எவ்வளவு என்று கேட்டால் ரொம்ப கம்மி. அளவான உணவும் அளவான தூக்கமும் கொண்டவன் எப்போதுமே உயர்ந்தவன் தான் என்பதற்கு mgr ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
இப்ப நிலவரையில mgr படிச்ச அந்த லைப்ரரி இப்ப எங்க இருக்கு தெரியுமா? இப்பவும் டி நகர்ல ஆற்காடு தெருவுல mgr மெமோரியல்ல mgr தன்னுடைய ராமாபுரம் இல்லத்தில் நிலவரையில் வைத்திருந்த அந்த லைப்ரரி புத்தகங்கள் எல்லாம் இப்போது அனைவரின் காட்சிக்கும் அங்கே இருக்கிறது. அங்கே சென்று அந்த புத்தகங்களை சற்று அப்படி அப்படி பார்த்தால் அட்டே அப்பா, எப்படிப்பட்ட புத்தகத்தை எல்லாம் mgr கற்றிருந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து நாமும் இப்போது வியக்கலாம். இது எப்படி? அப்படி என்றால் எப்பத்தான் mgr தூங்கினாரு, எப்பத்தான் mgr எந்திரிச்சாரு, எப்ப ஷூட்டிங் போனாரு, எப்ப அரசியலுக்கு போனாரு? வியப்பான விஷயம்தான். சரி, இதை மெய்ப்பிக்க ஒரு சில உதாரணங்கள். mgr வச்சு இணைந்த கைகள்னு ஒரு படம் எடுத்தாங்க. mgr கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது போக பத்து பதினஞ்சு படங்கள் mgr தொடங்கி கால்வாசி, அரைவாசி, முக்காவாசி, ஏன் முழுவாசியும் கூட முடிவடைஞ்சு நாம பார்க்காம இன்னும் வெளிவராத படங்கள் உண்டு. அவற்றில் ஒன்று இணைந்த கைகள். பூஜை போட்டு பாட்டை ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த இணைந்த கைகள்ல mgr கதாநாயகனை நினைத்து கதாநாயகி பாடுவதாக வாலிப கவிஞர் வாலி ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டு என்னன்னா, உன் கை கிளையில் நான் அமரும் கிளியாக மாட்டாமல். நாயகி பாடுறா, உன் கை கிளையில் நான் அமரும் கிளியாக மாட்டாமல் கைக்கிளையில் வாடுகிறேன் கண்ணீரில் ஆடுகிறேன் அப்படின்னு வாலி அந்த பாட்டு எழுதுறாரு. mgr படிச்சு பார்க்கிறாரு. அடா சூப்பர்யா, ரொம்ப பிரமாதமியா என்று வாலியை தட்டி கொடுக்கிறார், வாலிக்கு புத்தம் கொடுக்கிறார். என்றால் இதற்கு என்ன அர்த்தம்? அது என்ன கைக்கிளை? வாலி என்ன எழுதியிருக்கிறார்? இந்த இரண்டு வரியிலேயே கைக்கிளை என்ற வார்த்தை இரண்டு இடத்தில் வருகிறது. அது இரட்டுற மொழிகிறது. இதை mgr புரிந்து கொண்டுதான் தட்டி கொடுத்தாரா? mgr இதற்கு விளக்கம் தெரியுமா? இதில் என்ன இருக்கிறது என்று சுற்றி உள்ளவர்கள் விவரம் தெரியாமல் கேட்டபோது mgr சொன்னது, வாலியை நான் ஏன் பாராட்டினேன் என்றால் அந்த கைக்கிளை என்கின்ற வார்த்தையை இரண்டு வாசகங்களிலும் இரண்டு முறை சூடி அதை இரட்டுற அர்த்தத்தோடு மொழிந்திருக்கிறார். பாருங்க, கதாநாயகி முதல் வார்த்தையில் பாடுகிறார் நாயகனாகிய என்னை பார்த்து, உன் கை கிளையில் நான் அமரும் கிளியாக மாட்டாமல் அப்படின்னு சொன்னா, என் நாயகனே உன் கை என்னும் கிளையில் நான் உட்காரக்கூடிய கிளியாக என்னால முடியாமல். இதுதான் கை என்னும் கிளை. கை கிளைக்கு ஒரு அர்த்தம். அடுத்த வரி, அப்படி உன் கை கிளையில நான் அமர முடியாமல் கைக்கிளையில் வாடுகிறேன், கண்ணீரில் ஆடுகிறேன். இந்த கைக்கிளைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, தமிழ் இலக்கணத்துல கைக்கிளை திணை அப்படின்னு ஒண்ணு உண்டு. தமிழ் இலக்கணத்தை ஐவகை இலக்கணமா பிரிப்பாங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லி. இதுல அந்த மூன்றாவது கட்டமைப்பு இலக்கணமாகிய அந்த யாப்பு இலக்கணத்துல திணையை பற்றி வரும்போது அதுல கைக்கிளை திணைன்னு ஒண்ணு வரும். அந்த கைக்கிளை திணை என்பது ஒருதலையாய் காதலித்து வாடுவது. ஆக இந்த நாயகனை அந்த நாயகி ஒருதலையாக காதலிக்கிறார். அந்த ஒருதலையாக காதலிக்கிற கைக்கிளை தான் இரண்டாவது வந்தது. இதையெல்லாம் mgr உணர்ந்து புரிந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு விளக்கி வாலியை பாராட்டி mgr கைதட்டி இருக்கிறார். இப்ப மத்தவங்களுக்கெல்லாம் என்ன வியப்புன்னா, எப்பா கைக்கிளைக்கு இப்படியெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குன்னு வாலி கவிஞர் எழுதுவாரு, எம்ஜிஆருக்கு எப்படியா தெரியும், இவர் எங்கேயா படிச்சாருன்னு சொல்லி எம்ஜிஆரை கண்டு வியந்திருக்கிறார்கள். இது மட்டுமா, இன்று போல் என்றும் வாழ்கன்னு ஒரு படம். இதுல இது நாட்டை காக்கும் கை, அந்த பாட்டுல கை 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 கைன்னு சொல்லி மாறி மாறி வரும். இத எம்ஜிஆரால் அரசவை கவிஞராக பின்னாளில் நியமிக்கப்பட்ட கவிஞர் முத்துலிங்கம் அந்த பாட்டு எழுதுறாரு. அந்த கை கை கைன்னு வரக்கூடிய இது நாட்டை காக்கும் கை, இந்த பாட்டுல பல காட்சிகள். அதுல ஒரு பள்ளிக்கூடத்துல கரும்பலகையில ஒரு வாத்தியார் திருக்குறளை எழுதி மாணவர்களுக்கு சொல்லித்தராரு. அந்த காட்சி வரும். அந்த கரும்பலகையில போர்டில் எழுதப்பட்ட திருக்குறள் என்னது? சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்த திருக்குறளை போர்டில் எழுதி போட்டு மாணவர்களுக்கு வாத்தியார் பாடம் நடத்துவதாக mgr பாடிக்கிட்டு வரக்கூடிய அந்த பாட்டுல ஒரு காட்சி வரும். இந்த ஷூட்டிங் படப்பிடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி mgr கரும்பலகையை பார்க்காரு. அந்த திருக்குறளை தப்பா எழுதியிருக்காங்க. சில இடத்துல அந்த சில அந்த தவறாக எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. mgr முதலில் அதை சென்று திருத்தி இருக்கிறார். இது இப்படி வரக்கூடாது, இந்த எழுத்துக்கு பதிலாக இந்த எழுத்து வரணும்னு சொல்லி சில எழுத்துக்களை திருத்தி, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை, இதுதான் கரெக்டுன்னு mgr சொல்ல, அது கண்டு அனைவரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல வியந்திருக்காங்க. ஏ அப்பா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல இது ஒரு குறள், இது எங்கேயோ உள்ள ஒரு உட்பகுதியில் இருக்கக்கூடிய குறள். mgr அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நல்லா தரவா தெரிஞ்சிருந்தா மட்டும்தானே இப்படி ஒரு குறளை திருத்த முடியும். அப்ப mgr எங்க படிச்சார், எப்ப படிச்சார்? அடுத்த வியப்பு. அடுத்து நீதியரசர் மூமு இஸ்மாயில், இவர் பேரை கேட்ட உடனேயே நீதித்துறையில் மட்டுமல்ல தமிழ் கூறும் நல்லுலகில் இவரை தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த நீதியரசர் மூமு இஸ்மாயில் mgr மீதும் mgr அவர் மீதும் நல்ல அன்பு கொண்டவர்கள். இந்த நீதிபதி நீதியரசர் இஸ்மாயில் பத்தி சொல்லணும்னு சொன்னா, நீதித்துறையில் எப்படி நடுநிலை வழுவாதவரோ அது மாதிரி தமிழ் அறிவுல அவரு அப்படி ஒரு ஆளு. அவர் பேரை கேட்டாலே தமிழ் அறிஞர்கள் அப்படி எழுந்து நிற்பாங்க.
இப்போ இந்த நீதியரசர் மூமு இஸ்மாயில் இவர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கம்பன் விழாவை சென்னையில் mgr தொடங்கி வைக்கிறார். இந்த விழாவில் கம்பன் விழா, கம்பனை பற்றி படித்த அறிஞர்கள், கம்பனை அப்படியே தரவா படிச்சவங்க அத்தனை பேரும் இருக்கக்கூடிய அந்த கம்பன் விழாவில் அதை தொடங்கி வைத்த mgr பேசும்போது கம்பனை, கம்ப ரசத்தை, கம்ப தமிழை, கம்பனின் தமிழில் பண்பாடு, கலாச்சாரம் இவற்றை எடுத்து சொல்லி கம்பனின் சொல்லாற்றல், பொருளாற்றல், மொழி வளம் இவற்றை mgr எடுத்து சொல்லி அனைவரின் கைதட்டையும் பெற்றிருக்கிறார். கம்பனை பிடிப்பது என்பதோ கம்பனை படிப்பது என்பதோ சாதாரண விஷயம் இல்லை. ராக்கெட் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. சயின்ஸிலேயே உச்சம் ராக்கெட் சயின்ஸ். அந்த ராக்கெட் சயின்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு சயின்ஸ் ஃபுல்லாவே தெரியும். அது மாதிரி கம்பனினுடைய அந்த கம்ப சூத்திரம் இருக்கல்லவா, விஞ்ஞானத்துல ராக்கெட் சயின்ஸ் மாதிரி தமிழ்ல கம்ப சூத்திரம். கம்ப சூத்திரத்தை அறிந்தவனுக்கு தமிழில் எல்லாமே தெரியும். கம்ப சூத்திரத்தை கற்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதன் ஆழத்தை தொட்டவர்களே இல்லை என்று சொல்லலாம். கம்பன் அவ்வளவு பெரிய சித்து வேலை கொண்டவர் அந்த தமிழில். இப்படியெல்லாம் படிச்சவங்க mgr கம்பனினுடைய அந்த கம்ப சூத்திரத்தை அவர் அழகாக எடுத்து சொன்னது கண்டு மூமு இஸ்மாயில் உள்பட அனைவருமே எம்ஜிஆரை பாராட்டி இருக்கிறார்கள், கைதட்டி வரவேற்றிருக்கிறார்கள். mgr பேசி முடிச்சிட்டு நீதியரசர் மூமு இஸ்மாயில் பக்கத்துல இருந்து உட்கார்ந்த உடனே mgr கிட்ட நீதியரசர் கேட்காரு, ஐயா இந்த கம்ப சூத்திரம் எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது? இதெல்லாம் எப்ப படிச்சீங்க? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சது என்று இவர் கேட்க mgr சொல்லியிருக்கிறார், அது ஒண்ணும் இல்லைங்க, சின்ன வயசுல சம்பூர்ண ராமாயண நாடகத்தில் நடிச்சிருக்கேன், பல முறை நடிச்சிருக்கேன். அந்த சந்தர்ப்பத்துல நான் கம்பராமாயணம் படிச்சிருக்கேன். அதை ஞாபகத்துல வச்சிருந்துதான் இப்ப அதை பேசுறேன், அதனாலதான் என்னால் பேச முடியுது என்று சொல்ல நீதியரசர் வியந்திருக்கிறார். கம்பனின் தமிழை பிடித்தது படித்தது மட்டுமல்ல, பொருள் கொண்டது மட்டுமல்ல, எடுத்து சொன்னது மட்டுமல்ல, எப்போதோ சம்பூர்ண ராமாயணம் சிறுவயதில் இவர் நடிக்கும் போது கற்ற அந்த சம்பூர்ண ராமாயணத்தில், அந்த கம்ப ராமாயணத்தில் கம்பனின் தமிழை இப்போது ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு mgr சொல்கிறார் என்றால் எம்ஜிஆரின் ஞாபக சக்தியையும் பாராட்டியிருக்கிறார். இது மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம் சொல்லலாம். இதே மாதிரி மீண்டும் ஒரு கம்பன் விழா. இந்த கம்பன் விழாவில் பரிசு பெற்ற சில இளைஞர்கள் பேசும்போது தொல்காப்பியத்துல மெய்ப்பாட்டு இயல்னு ஒரு இயலே வரும். அந்த மெய்ப்பாட்டில் இருக்கக்கூடிய எட்டு மெய்ப்பாடுகளை எடுத்து சொல்லி ஆக தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் எட்டு மெய்ப்பாடுகளை சொல்லி இருக்கிறார். இதோடு சமநிலை என்கின்ற மெய்ப்பாட்டையும் சேர்த்தால் அது ஒன்பது என்று ஒரு இளைஞர் சொல்ல, இதற்கு பிறகு பேச வந்த mgr, இளைஞர்களே, தமிழை இந்த அளவிற்கு ஆய்ந்து கற்று நீங்கள் பரிசு பெற வந்தமைக்கு, பரிசு பெற்றமைக்கு என் பாராட்டுக்கள். நீங்க தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் குறிப்பிட்ட அந்த மெய்ப்பாட்டியலில் அந்த எட்டு வகையை சொன்னீங்க. ஒன்பதாவது வகை சமநிலை என்றீர்கள். நான் சொல்லுகிறேன், தமிழ் இலக்கண மரபுப்படி மெய்ப்பாட்டு இயலில் மெய்ப்பாடு என்பது மொத்தம் எட்டு தான். அந்த எட்டு என்னென்ன? நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த எட்டு தான் தமிழ் இலக்கண மரபுப்படி. சமநிலை என்பது வடசொல்லிலிருந்து வந்து இணைந்து புனைந்து கொண்டது. அப்போதுதான் அது ஒன்பதாகிறது என்று mgr விளக்கம் கொடுக்க கூட்டத்தினர் அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி இருக்கிறார்கள். இப்போதும் மூமு இஸ்மாயில் கேட்டிருக்கிறார், எப்படி தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் விளக்கிய அந்த மெய்ப்பாட்டு இயலை மிக அழகாக சொல்லி வடமொழியிலிருந்து வந்ததையும் இணைத்து ரொம்ப அழகா சொல்றீங்களே, இது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று மூமு இஸ்மாயில் கேட்க mgr சொல்லியிருக்கிறார் நீதியரசரிடம், நான் தொல்காப்பியமும் படித்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நீதியரசர் மூமு இஸ்மாயில் வியந்து விட்டார். இவர் மட்டுமல்ல, வந்தவர்கள் அனைவரும். அப்படி என்றால் இவ்வளவு பிஸியான mgr சினிமாவா கால் சீட் கொடுக்க முடியல, அரசியலா அரசியல் வட்டாரங்களில் மீட்டிங்ல பேசக்கூட டைம் இல்ல, இவர் எப்படி கற்றார், எங்கிருந்து கற்றார், எப்படி இதற்கெல்லாம் டயத்தை ஒதுக்குறார் தமிழ் அறிவை வளர்த்து கொள்ள என்று அனைவரும் வியந்திருக்கிறார்கள். இதுல ஒரு உண்மை என்னன்னா, mgr தமிழை மிக நன்றாக கற்றவர். அதற்கு சான்றுதான் MGR இன் ராமாபுரம் இல்லத்தின் நிலவரையில் இருந்த அந்த லைப்ரரி. இப்போது அந்த லைப்ரரி சென்னை ஆற்காடு தெருவில் இருக்கக்கூடிய mgr மெமோரியல் அது இருக்கு. அதையெல்லாம் படிச்சிருந்தா தான் இவர் இப்படி சொல்ல முடியும். இவ்வளவு தூரத்திற்கு தமிழை ஆழமாக கற்றும் அதை கற்றுக்கொண்டது போல் வெளியில் காட்ட மாட்டார். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்துவார், அவ்வளவுதான். ஆனால் இவ்வளவும் கற்ற mgr நீங்கள் கற்றது என்ன என்று கேட்டால், உதாரணமாக இதயவீணை படத்தில் Kashmir beautiful Kashmir Kashmir wonderful Kashmir அப்படிங்கிற பாட்டுல கதாநாயகி மஞ்சுளா MGR ஐ பார்த்து, ஆமா நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்ப mgr பதில் சொல்வதாக, சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. ஆக mgr இப்படி சொல்லுகின்ற பதிலை ஆராய்ந்து பார்த்தார்.
சத்தியம் சமத்துவம், அவர் படித்த புத்தகம் தத்துவம். சத்தியத்தையும் சமத்துவத்தையும் ஒருவன் நன்கு உணர்ந்தால் இந்த பிரபஞ்சத்தில் அவன் உணராததே இருக்க முடியாது. ஆக ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியது சத்தியம் என்றால் என்ன, அந்த புத்தகம். சமத்துவம் என்றால் என்ன, அந்த தத்துவம். இவைகளைத்தான் ஒவ்வொருவரும் நன்கு ஆராய்ந்து சந்தேகம் நீக்கமர கற்க வேண்டும். அப்படி முடியவில்லையா, எம்ஜிஆரை பிடியுங்கள், எம்ஜிஆரை படியுங்கள். நன்றி, வணக்கம்.